அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி இருபது ஆண்டுக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் ரிஷப ராசிக்கில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினுடைய சஞ்சாரம், பார்வை, கூட்டணி, சேர்க்கை ஆகியவற்றின் காரணமாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரகங்களினுடைய ஒரு சிறு நகர்வு கூட மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். தற்போது நூற்று இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியினருக்கு இந்த காலம் நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மா வாழ்க்கையில் பார்க்கும்போது அதிரடியான மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் புது புது யுத்திகளை நீங்கள் யுகத்தை ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மற்றொரு புறம் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. கிரகங்களினுடைய பார்வை சஞ்சாரம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் மாற்றங்கள், திடீர் திருப்பங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் தங்களுக்கு சாத்தியமாகுங்க. தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உருவாகலாம். பயணங்களின் போது எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது சற்று கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு வரும்போது உத்தியோகத்துல ஒரு சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் கூட உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சிறு சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சகப்பணியாளர்கள் மத்தியில ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட வேலை சரியான நேரத்துல நடந்து முடியும். இருப்பினும் சகப்பணியாளர்கள் மத்தியில அலுவலக ரகசியங்களை பற்றியும் யாரை பற்றியும் புறம் பேசாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு, ப்ரமோஷன், ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. உத்தியோகத்தில் வந்து உயர் அதிகாரிகள் மத்தியில் கொஞ்சம் அனுசரணையோடு விட்டு கொடுத்து சென்றீங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. தங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள்லையும் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதீதமான கவனத்தோடு இருப்பது அவசியங்க. அனுசரணையோடு வாடிக்கையாளர்களிடம் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். உத் உத்தியோகஸ்தர்கள் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசீலிக்க பரிசீலிப்பாங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் வந்து கடினமாக உழைத்து படிக்கிறதன் மூலமாக நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சிலருக்கு வந்து வெளியூர் சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பங்களில் இருந்து மாணவர்கள் விடுபடுவீங்க. தீய நண்பர்களுடனான நட்பை துண்டிப்பீங்க. அதே மாதிரி உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு சாதனை செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் வந்து குடும்பத்தாரிடமும் கணவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத கலகம் உருவாகி விரிசல் ஏற்படுவதற்காகவும் விரிசல் ஏற்படவும் பிரிவினை ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுங்க. அதனால பெண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களினுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பழைய பழைய மற்றும் பருவகால நோய்கள் உங்களுக்கு தொந்தரவு தர வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது சில நேரங்களில் வந்து எதிர்பாராத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய செயலில் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. வருமானம் குறையவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆபத்தான நிதி முதலீட்டில் ஈடுபட வேண்டாம். பணப்பற்றாக்குறை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய காலமாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் நிதி பொருள் இழப்புகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண விஷயத்திலையும் பொருள் விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி முக்கியமான பணிகளை முடிக்கிறதுல தாமதம் ஏற்படதான் செய்யும். குடும்பத்தில் பதட்டமான சூழல் உருவாகலாம். சாதகமற்ற சூழலால் தேவையற்ற மன வருத்தங்களும் ஏற்படலாம். இந்த காலத்தில் பற்றாக்குறையை தவிர்க்க தேவையற்ற செலவுகளை கண்டிப்பாக கவனித்து தடுக்க வேண்டியது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில தேவையற்ற அழுத்தமும் நெருக்கடியும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையாகவும் செயல்படுங்க. நிதானம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அமைதிக்காக தினமும் தியானம் அல்லது இறை வழிபாட்டை மேற்கொள்ள பாருங்க. அதே போல் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். உங்களுடைய வேலைக்கான பலன் கிடைக்கவும் தாமதங்கள் உருவாகலாம். அதே போல் வந்து இந்த நேரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிகப்படியான நாட்டம் இருக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது பெண்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வரவும் நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து இயலாதவர்களுக்கு செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்குங்க. அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் வரலாம். அதனால ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்து குறைவாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள், அதாவது வந்து வியாபாரம் இல்லைனா தொழில், இது இந்த விஷயங்களை பார்க்கும்போது சில நேரத்தில் வந்து நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக வியாபாரத்திலையும் தொழிலையும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கை கொடுங்க. திருமணம் வரைக்கும் உங்களுடைய காதல் சில வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து சுப செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக நடத்த முடியாத நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடத்தி முடிச்சிடுவீங்க. வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கவும் பலருக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவை பெறுவீங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் வெட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்க. எல்லா விஷயத்திலையுமே கராராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் ஆர்வம் குறைய செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள், தடைகள் வரத்தான் செய்யும். சின்ன சின்ன நஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கையில எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. குலதெய்வத்தின் பாதத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் இறுக்கமாக பற்றி கொள்ளுங்க. தினமும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க அது பெரிய அளவில் உதவி பண்ணும். அதே மாதிரி முன்கோபத்தை இந்த கோ இந்த காலகட்டத்தில் வந்து குறைச்சு கொள்ளுங்க. முன்கோபம் அப்படிங்கிறது படவே கூடாதுங்க. பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. நிதானம் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் கொள்ளுங்க.
உங்களுடைய நிதானத்தை நீங்கள் இழந்து விட்டீங்க அப்படின்னா இந்த காலம் தங்களுடைய நிம்மதியும் இழந்து போகும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. எல்லா விஷயத்திலையுமே அனுபவசாலிகள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க. வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரெஷரும் இருக்கும். டார்கெட்டை முடிக்க முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருக்கலாம். வேலை பறி போவதற்கும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் வந்து உங்கள் இல்லம் தேடி வருங்க. வாய்ப்புகளை நழுவ விட வேண்டாங்க. நாலு பேர் மத்தியில் உங்களுடைய பெயர் உயர்ந்து நிற்க சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கை கொடுக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்க. நாமும் பிரபலமாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து நல்ல வாய்ப்பை வந்து தேடி தருங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய வேலையில் சுத்தமும் நேர்மையும் கலந்திருக்கணும். இதனால் நல்லது நடக்க அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த நேரத்தில் யாரையும் வந்து நம்ப வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.